ஹலோ மக்களே, ஜானகி மாயா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம மாயாவை எதிர்த்து அருந்ததியும் ஒரு சவால் விடுறாங்க. இந்த நாட்டிய போட்டியில் மட்டும் நீ ஜெயிச்சிட்டேன்னா இந்த டான்ஸ்குள்ளே நீயே நடத்திக்கோ, உனக்கு எதிராக நான் எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. நம்ம மாயாவும் உன்னை எதிர்த்து ஆட போகிறது நான் கிடையாது, ஒரு புது டான்ஸ் டீச்சர் தான் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஜானகி காலில் சலங்கையை கட்டிட்டு செம மாசம் அந்த இடத்துல இருந்து நிற்கிறாங்க. இதை பார்த்த உடனே ரகுராம் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் ஜானகியோட ஆட்டத்தை பார்த்து அதிர்ந்து போன ரகுராம் ஒரு கட்டத்தில் நம்ம ஜானகியோட லட்சிய கனவு நிறைவேறதுக்கு ஆதரவாக இருக்க போகிறாங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சீனுவோ மாயா கிட்ட எல்லாத்துக்குமே காரணம் அந்த அருந்ததியை தான் இருக்கணும். அன்னைக்கே அந்த டான்ஸ்குள்ளே வந்து சத்தம் போட்டுட்டு போனா இப்படி போய் ஒரு உயிருக்கு ஆபத்து வர மாதிரி ஒரு செயலை செய்யறதுக்கு அவளுக்கு எப்படி தான் மனசாட்சி வந்துச்சு அப்படி சொல்லும்போது மாயாவை நீ சொல்றது எல்லாமே சரிதான் சீனு, எப்படி இருந்தாலுமே இந்த அருந்ததியை சும்மா விடக்கூடாது, பேசாம அதிகாரிகள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனையை கொடுக்குறாங்க. அது மாதிரியே நம்ம அருந்ததிக்கு மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. எங்கள் டான்ஸ் ஸ்கூல் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அருந்ததி பிரச்சனை பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் எங்கள் கீழே படிக்க வந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பிரச்சனை ஆகுற மாதிரி ஒரு செயலை செய்ய பார்த்துட்டாங்க. இனிமேல் அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம மாயாவை கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அதிகாரிகளும் நம்ம அருந்ததியை வந்து பார்க்க வராங்க. அருந்ததி இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எதற்காக வந்திருக்கீங்க அப்படின்னு விசாரிக்கும் போது சீனு உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அருந்ததியை எதை வச்சு என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு விசாரிக்கும் போது அதிகாரிகளும் விடுற மாதிரி இல்லை. ஏற்கனவே இந்த டான்ஸ் ஸ்கூல் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள மிரட்டியிருக்கீங்க, இதுக்கு முன்னாடியே பல பேர்கிட்ட இந்த மாதிரி பிரச்சனை பண்ணியிருக்கீங்கன்னு எங்களுக்கு விசாரிச்சதுல தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாம அங்க உள்ள பிள்ளைங்களுக்கு உயிருக்கு ஆபத்து வர மாதிரி ஒரு செயலை செய்ய வச்சிருக்கீங்க அப்படி சொன்ன உடனே அருந்ததியும் இல்லை, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அவங்க தேவையில்லாமல் என் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அதையும் நம்பி என்னை இப்படி அரெஸ்ட் பண்ண வந்துட்டீங்களே அப்படி சொல்லும்போது அதிகாரிகள் விடுற மாதிரி இல்லை. நம்ம அருந்ததியை அப்படியே அந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு போய் ஜெயிலில் அடைச்சி வச்சிடுறாங்க. அதே சமயத்தில் நம்ம ஜானகியும் மாயா கிட்ட விசாரிக்கும் போது மாயாவும் அருந்ததி பற்றின எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கீழே படிக்க வந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கே பிரச்சனை வர மாதிரி ஒரு செயல் நடந்துட்டு அப்படி சொன்ன உடனே ரகுராம் அதை கேட்டு அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன சொல்ற மாயா, அந்த அருந்ததி அவ்வளோ சீப்பாக நடந்துக்கிட்டாளா, நம்ம கீழே உள்ள பிள்ளைங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நம்ம தான் பாதுகாக்கணும் அப்படி சொல்லும்போது மாயாவும் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் பாதுகாத்துட்டோம் பெரியப்பா, இனிமேயும் அந்த அருந்ததியை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், இப்போ ஸ்டேஷனில் தான் இருக்கா அப்படி சொல்லும்போது ரகுராமும் நல்ல செயல் செய்த மாயா, எப்படி இருந்தாலுமே அந்த அருந்ததி பிரச்சனை பண்ணிட்டே தான் இருப்பா போல, அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு வீட்டுக்கு வந்தே மிரட்டிட்டு போனா அப்பவே அவள்கிட்ட சொல்லி தானே வச்சிருந்தா, அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு செயலை செய்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராமும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மாயாவும் ஒரு கட்டத்துல நம்ம அருந்ததியை பார்க்கறதுக்கு வராங்க. அருந்ததி கிட்ட வந்து டான்ஸ் ஸ்கூல் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்களை பகைச்சிக்கிட்டது மட்டும் இல்லாம எங்களுக்கு கீழே வந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு உயிருக்கு ஆபத்து வர மாதிரி ஒரு செயலை செய்யறதுக்கு உனக்கு எப்படிதான் மனசாட்சி வந்துச்சோ? நான் எல்லாம் நாட்டியத்தை ஒரு ஆர்ட்டாட்டு பார்க்கக்கூடிய ஆட்கள், ஆனா நீ எல்லாம் அதை பிஸ்னஸா பாக்குற, பிஸ்னஸா பாக்குறதுனால தானே நாங்க ஒரு டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பிச்ச உடனே நீ வந்து அதை எதிர்த்து நிக்கிற. ஒரு நாட்டியத்துக்கு மேல ஆர்வம் உள்ளக்கூடிய ஆட்கள் பண்ணக்கூடிய வேலையா நீ செய்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் அருந்ததிட்ட கேட்கும் போது, அருந்ததியை நீ எத்தனை வாட்டி தான் சொன்னாலும் ஒரு பொய் வந்து உண்மை ஆயிடாது, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் தான் எத்தனை வாட்டி சொல்றது, இப்படிப்பட்ட வேலையை செய்யக்கூடிய ஆள் எல்லாம் நான் கிடையாது, நான் ஒன்றும் இந்த செயலை செய்யறதுக்கு யாருக்கிட்டயுமே சொல்லலை அப்படி சொன்ன உடனே நம்ம மாயாவும் விடுற மாதிரி இல்லை, உன்னை தவிர யாரு பண்ண போறா, நீ தான் அன்னைக்கே டான்ஸ்குள்ள வந்து பிரச்சனை பண்ணிட்டு போன, அதனால நீ தான் இந்த வேலையை பார்த்துருப்ப, எத்தனை வாட்டி சொன்னாலுமே நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறியே, நாட்டியம் பண்றவங்களுக்கு பொறுமை அவசியம், அது மட்டும் இல்லாம இவ்வளோ பெரிய ஆணவம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் அவங்கள எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்துல இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரியும் பார்வதியும் நம்ம போட்ட பிளான் எல்லாமே சொதப்பல் ஆயிட்டே போல, அந்த மாயாவோட டான்ஸ்குள்ள எதுவுமே நடக்கல. அருந்ததி வேற இப்ப லாக்அப்ல இருக்கா, நல்ல வேளை நம்ம பண்ண எந்த விஷயமே அந்த மாயாவுக்கு தெரியல அப்படி சொல்லும் போது அருந்ததி இன்னொரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம எதுவுமே பண்ணலை, எதுக்கு தேவையில்லாம இங்க இருக்கோன்னு தான் புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லும் போது நாம அருந்ததியோட அசிஸ்டண்ட்டும் அவங்களோட செல்வாக்கு எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி அருந்ததி வெளியில வந்துடுறாங்க. இதை கொஞ்சம் கூட நம்ம மாயா எதிர்பார்க்கவே இல்லை. அருந்ததியும் நம்ம மாயா கிட்ட வந்து சவால் விட ஆரம்பிக்கிறாங்க. ஏ மாயா, எந்த தப்பும் பண்ணாம என் மேல நீ இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லிட்ட, நான் இப்படியெல்லாம் செய்யக்கூடிய ஆளு கிடையாது, நாட்டியத்தை பத்தி நீ என்கிட்ட பேசுறியா, நாட்டியத்துல நம்பர் ஒன் ஆள ஆளா இருக்கிறது நான் தான், அது மட்டும் இல்லாம நாட்டியத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும், நமக்கு உள்ள ஒரு சவால் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம அருந்ததியும் மாயாவை பார்த்து எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ரகுராமா அருந்ததி கிட்ட உன்னை எதிர்த்து மாயா நாட்டியம் ஆடி அதுல ஜெயிக்க தான் போறா பாரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அருந்ததியும் அதையும் பார்க்க தானே போறோம்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு போறாங்க. அதே சமயத்துல இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பார்வதி பத்மாவுக்கு சந்தோஷம் ஆயிடுது. எப்படி இந்த மாயா நாட்டியம் ஆட போறான்னு நம்ம பார்க்க தானே போறோம், எப்படி இருந்தாலுமே இந்த டான்ஸ் ஸ்கூல் நல்லபடியா நடக்க போறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல இருக்காங்க. பார்வதி அந்த தகவலை அப்படியே புவனேஷ் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் வீட்டில் நடந்துட்டு இருக்கு, இந்த டான்ஸ் ஸ்கூல்ல எப்படி அது ஜானகி தான் நடத்தணும்னு சொல்லிட்டு மாயா எதிர்பார்த்துட்டே இருக்கா, இந்த விஷயம் மட்டும் மாமாவுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பா பெரிய பிரச்சனை நடக்க தான் போகுதுன்னு சொல்லிட்டு பார்வதி புவனேஷ் கிட்ட சொல்லும்போது, நீ ஒரு நல்ல செய்தியை தான் சொல்லியிருக்க பார்வதி, கண்டிப்பா ரகுராமுக்கு இதெல்லாம் பிடிக்கவே செய்யாது, எப்படி இருந்தாலுமே இது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிக்கலாம்னு சொல்லிட்டு புவனேஸ்வரியும் பார்வதியும் சேர்ந்து ஒரு திட்டத்தை போடுறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்துல நம்ம ஜானகியும் மாயா கிட்ட வந்து மாயா இப்ப என்ன பண்றது அப்படி சொல்லும்போது மாயாவும் பெரியம்மா நீங்க தான் கண்டிப்பா வந்து டான்ஸ் ஆட போறீங்க அப்படி சொல்றாங்க. அது கேட்டு ஜானகியும் எப்படி உங்க பெரியப்பா இதுக்கெல்லாம் சம்மதிப்பாங்க அப்படி கேட்கும்போது மாயாவும் நீங்க எதுக்குமே கவலைப்படாதுங்க பெரியம்மா, பெரியப்பா கிட்ட சொல்லி சம்மதம் வாங்குறது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க.
தனாவும் நம்ம மாயா கிட்ட நீ சொல்றது எல்லாமே கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு மாயா, ஆனா அப்பாவோட குணத்தை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும்ல அப்படி சொல்லும்போது நம்ம மாயாவும் ஜானகிக்கு ஆறுதலாவே இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல நாட்டிய போட்டி ஸ்டார்ட் ஆக போகுது. புவனேஸ்வரி, பார்வதி, ரகுராம் எல்லாருமே சுத்தி நிக்கிறாங்க. அருந்ததியும் அந்த இடத்துல நான் சலங்கு கட்டி இப்ப நாட்டியம் ஆட போறேன், என்னை எதிர்த்து நீ நாட்டியம் ஆடு, அதுல யார் வின் பண்றாங்களோ அவங்கள சொல்றபடியே கேட்டுக்கலாம், இந்த நாட்டிய போட்டியில நீ மட்டும் தோத்துச்சின்னா இனிமே இந்த டான்ஸ்குள்ள நடத்தவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அருந்ததி சொல்றாங்க. அது கேட்ட மாயாவும் பாத்துக்கலாம் நீ தொடங்கு அப்படி சொல்லும்போது அருந்ததியை நாட்டியம் ஆட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம புவனேஸ்வரி பார்வதிக்கு பயங்கரமா சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா இந்த வாட்டி ரகுராமோட கோபத்துக்கு ஜானகி ஆளாக தான் போறா அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி யோசிச்சுட்டு இருக்காங்க. பார்வதியும் நம்ம நினைச்ச மாதிரியே பிளான் நல்லா பக்காவா போயிட்டு இருக்கு, கண்டிப்பா இந்த டான்ஸ்குள்ள நடக்கவே செய்யாது பாருங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. அருந்ததி நம்ம மாயா கிட்ட வந்து நான் நாட்டியம் ஆடி முடிஞ்சு ஒன்று நாட்டியத்தை தொடங்கு, அவங்க நம்ம பார்க்கலாம் யார் நாட்டியம் நல்லா இருந்திருக்குன்னு எல்லாருமே சொல்லட்டு அப்படின்னு நம்ம அருந்ததியும் மாயா கிட்ட சொல்றாங்க. மாயாவும் அந்த இடத்துல நாட்டியம் ஆட போறது நான் கிடையாது, என் சார்பாட்டு என்னோட டான்ஸ் டீச்சர் தான் ஆட போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட ரகுராம் சுத்தி இருந்தவங்க எல்லாருமே யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. நம்ம ஜானகி செம மாசா காலில் சலங்கையை போட்டுட்டு அந்த இடத்துல வந்து நிக்கிறாங்க. ரகுராம் பார்த்தோன்னு அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஜானகி எதுக்காக இங்க வந்திருக்கான்னு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது புவனேஸ்வரியும் ஜானகியை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. ஜானகியும் அந்த இடத்துல அவங்களோட நாட்டியத்தை அப்படியே அரங்கேற்றாங்க. இதை கொஞ்சம் கூட அருந்ததி எதிர்பார்க்கவே இல்லை. சுத்தி இருந்தவங்க எல்லாம் ஜானகியோட நாட்டியத்தை அப்படி பாராட்டி தள்ளுறாங்க. நம்ம மாயாவும் ஜானகிட்ட வந்து பெரியம்மா நீங்க கலக்கிட்டீங்க, ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, எப்படி இருந்தாலும் இந்த டான்ஸ் ஸ்கூலு நம்ம நடத்த தான் போறோம் அப்படி சொன்ன உடனே வீட்டுக்கு வந்த நம்ம ரகுராமும் ஜானகியோட லட்சிய கனவுக்கு துணையாவே இருக்க போறாங்கன்னே சொல்லலாம்.